இன்னைக்கு தண்டுபாளையம் அப்படிங்கிற ஒரு படத்தை பாக்குறதுக்காக போயிருந்தேங்க. நம்ம மூவி ரிவ்யூ சொல்றதுனால அந்த படத்தை பாக்குறதுக்காக போனோம். ஆனா நம்ம எக்ஸ்ட்ரா கிரைம் ரிவ்யூ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தண்டுபாளையம் மர்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தண்டுபாளையம் கேங்ஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரியலா நடந்த ஒரு கிரைம் ஸ்டோரிங்க. 150க்கு மேல கொலை பண்ணியிருக்காங்க, கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அவங்க கொலை பண்றதே ஒரு வித்தியாசமான ஒரு கொலை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாத கற்பழிப்பும் அந்த இடத்துல நடத்துவாங்க. சோ இதை பத்தின கிரைம் ஸ்டோரி நாளைக்கு நம்ம சேனல்ல வரப்போது நீங்க பார்க்கலாம். சோ இன்னைக்கு நம்ம அந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாங்க. இந்த தண்டுபாளையம் கதை வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 2017லயும் ஒரு படம் வந்துச்சு, தெலுங்குல வந்திருக்கு, கன்னடால வந்திருக்கு. அதே மாதிரி வந்து அதை வந்து ரீமேக்கும் பண்ணியிருக்காங்க தமிழ்ல. சோ இப்ப தமிழ்ல வந்து அதே படத்தை வந்து எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து ஆல்ரெடி இந்த கேஸோட ஹிஸ்டரி நான் படிச்சுட்டு தான் நான் போய் பார்த்தேன். ஸோ எக்ஸ்ட்ரா ஏதாவது நம்மளுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக தான் போனேன். பட் ஆனா லைவா பாக்குற மாதிரி இருந்துச்சு. அப்படின்னா ஆல்ரெடி நான் இன்னைக்கு தான் வந்து ஸ்கிரிப்ட் எழுதிட்டு போனேன். எழுதிட்டு அதை போய் பார்க்கும்போது நல்லா இருந்தது. பட் என்ன ஒரு மிஸ்டேக் அப்படின்னா, இந்த படத்துல இருக்கக்கூடிய கதை வந்து திரைக்கதை வந்து சரியா அமைக்கலைங்க. இன்னொரு மேட்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ABCD அப்படிங்கிறத தலைகீழ திருப்பி போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு படம். அதாவது படம் வந்து ஒரு ரன்னிங் கரெக்டான ஒரு சீரா வந்து இந்த படத்தோட கதை இல்லை, அவ்வளவுதான். பட் ஆனா இந்த படம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆக்டர்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறது நல்லா இருந்துச்சு சொல்லலாம். அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரா வரக்கூடியவர் நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ ரியல் வந்து கேரக்டர் மாதிரியே கொஞ்சம் எடுத்திருக்காங்க. இதுல என்னென்ன கதையெல்லாம் இந்த ரியல் ஹிஸ்டரியில வந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் எடுத்து போட்டு செஞ்சிருக்காங்க. தண்டுபாளையம் குரூப்பை சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அதுல இவங்க வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீட்டுல வந்து ஒரு தண்ணி குடிக்கிற மாதிரி போறது, தண்ணி குடிக்க சரி நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உள்ளார போகும்போது அவங்க தலையில வந்து பலமா தாக்கிட்டு உள்ளார போய் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாத அங்க பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து கொன்னு அதுல உடலுறவு கொள்ற மாதிரி ஒரு கதை. ஆனா உண்மையாலுமே இந்த மாதிரி கேவலமா தான் அவங்க நடந்திருக்காங்க. சோ அதை பத்தின சொல்லக்கூடிய ஒரு கதையா தாங்க இந்த கதை இருந்திருக்குது. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு நேரம் இல்ல, ஒரு அதிகபட்சம் ஒரு 2 மணி நேரத்துல முடிச்சிடறாங்க. பட் ஆனா இந்த தெலுங்குல எடுத்த படம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. தெலுங்குல எடுத்து தமிழ்ல டப் பண்ணியிருந்தாங்க. அந்த படம் கூட ஓகே அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. சோ இது வந்து ஸ்கிரீன் பிளேவை தவிர பட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கலாங்க. படத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது பார்ட் 2 வரதுக்காக வந்து வனிதா அப்புறம் சோனியா அகர்வால் இவங்க 2 பேரும் வந்து நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா வந்து அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வேலை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா அவங்கள ஜெயில போடுறாங்க, தூக்கில போட்டுறாங்க. போட்டதுக்கு அப்புறமா வந்து இன்னும் நிறைய குரூப் இருக்குது அதுல அப்படின்னு காட்ட வராங்க. ஆனா அது உண்மைதாங்க. இன்னுமே அந்த மாதிரி குரூப் வந்து நிறைய இருந்துட்டு தான் இருக்கு, அவங்களோட கேங் இருந்துட்டு தான் இருக்கு. சோ அது சம்பந்தமா தான் இந்த படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்ட் 2 இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனரோட ஒய்ஃப் வந்து கொண்டாடுறாங்க. சோ அவரையும் வந்து ஃபுல்லா கை கால் எல்லாம் சுட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணினாரு அப்படிங்கிறது ஒரு வேலை இருக்கலாம், பார்ட் 2ல சொல்லிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாத அங்க ஜெயிலுக்குள்ளார வந்து ஒரு ரிப்போர்ட்டர் போறாங்க. அந்த ரிப்போர்ட்டர் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து கொஞ்சம் தூரம் வராங்க, அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் தூரம், லாஸ்டா வந்து ஃபைனலா வந்து அவங்கள வந்து என்கொயரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க ஜெயிலுக்குள்ளார. அந்த கைதிகளை என்கொயரி பண்ண போகும்போது அந்த கைதிகள் வந்து அவங்கள பிடிச்சி கொலை பண்ற மாதிரி காட்டி அந்த படத்தை வந்து கொஞ்சம் ஒட்டு இல்லாத கொஞ்சம் அப்படியே முடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட கதை என்னன்னா, அந்த கிரைமை வந்து சொல்லியிருக்காங்க. பிளஸ் அது மட்டும் இல்லாத இந்த கிரைம் வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் என்னன்னா மிக்ஸ் பண்ணி போட்டதுனால ஒரு இது, அப்புறம் தேவையில்லாத ஒரு ஐட்டம் சாங் மாதிரி ஒன்று காட்டுறாங்க. அதே மாதிரி இந்த படத்தை வந்து எல்லாரும் நீங்க பார்க்க முடியாது. இது வந்து 80+ இருக்கிறவங்க மட்டும் தான் பார்க்க முடியும். ரொம்பவுமே அடல்ட் அதிகமா இருக்கும், அடல்ட் கண்டென்ட் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு படம் தான். அதே மாதிரி கிரைம் நிறைய காட்டுறாங்க, கொலை பண்ற மாதிரி நிறைய சீன் வரும். அது ரியாலிட்டியை தழுவுன மாதிரி தான் எடுத்திருக்காங்க சொல்றாங்க. இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வனிதா விஜயகுமார் வந்து ஒருத்தவங்களை மர்டர் பண்ணுவாங்க. அந்த மர்டர் பண்ணும்போது அந்த கழுத்தை அறுத்ததுக்கு அப்புறமா அதுல ஒரு சவுண்ட் வரும். கழுத்தை அறுத்ததுக்கு அப்புறமா அந்த உஸ் அப்படிங்கிற சவுண்ட் வந்து வரும். அதை உத்து கவனிப்பாங்க. நானும் பார்த்திருக்கேன். அந்த ரியல் ஸ்டோரியில வந்து அந்த கேங் வந்து அது மாதிரி தான் ஒவ்வொரு மர்டர் பண்ணும்போதும் அவங்க வந்து கழுத்தை கட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த சவுண்டை பார்த்து ரசிக்கிற ஒரு சைக்கோ மாதிரி கதைன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாத அந்த அவங்க வந்து மனிதரா வாழ தகுதியற்ற ஒரு கும்பல் தான். அதனால வந்து இந்த படத்தை வந்து கொஞ்சம் எடுத்து இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து தொடர்ச்சியா பாருங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.